எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? மகாபலிபுரம் கடல். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. மகாபலிபுரம் கடல் பாருங்க, தெரியுதா? Jesus. Praise the Lord. யார் எப்படி இருக்கிறீங்க? மகாபலிபுரம் கடற்கரை ஓரத்துல இருக்கோம். பாருங்க, இந்த அலைகள் வந்து எப்படி ஓயாம அதோட சத்தத்தையும் அதோட வேலையையும் பார்த்துக்கிட்டே இருக்கு பாருங்க. மகாபலிபுரம் ஊழியத்துக்காக வந்திருக்கிறேன். கர்த்தருடைய கிருபையினால. சூரியன் உதிக்குது. அப்பா, தண்ணி காலில் வந்து அடிச்சிச்சு பாருங்க. ஹாய், எப்படி இருக்கிறீங்க? லைவ்ல யார் இருக்கிறீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்க. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபை நிறைந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. ஜீசஸ், கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனாயிருக்கிறார்.
எத்தனை பேர் லைவ்ல இருக்கிறவங்க எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? கொஞ்ச நாளாக லைவ் வர முடியல, கொஞ்சம் ஊழியத்துக்காக மகாபலிபுரம் வந்திருக்கிறேன். ப்ரேயர் பண்ணிக்கோங்க, கர்த்தருடைய கரம் தொடர்ந்து நடத்தும்படியாக. Thank you Jesus. அப்படியே காலையிலே இந்த பக்கம் பீச் பக்கம் அப்படியே மெதுவா ரெடி ஆயிட்டு அப்படியே வந்தேன். உண்மையாவே இந்த இடம் பாருங்க, எப்படி அலையோட சத்தம் கேக்குதா உங்களுக்கு? கடல் எல்லாருமே ரசிக்கக்கூடிய ஒரு இடம். வந்துட்டாங்கன்னா திரும்பி போறதுக்கு மனசே இருக்காது. இந்த கடற்கரை ஓரத்துல வந்தாச்சுன்னா அந்த அலையை பார்த்துட்டே இருக்கும்போது மைண்ட் எல்லாம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகும். நம்ம மைண்ட் அதோட கூட சேர்ந்து போயிட்டு போயிட்டு வரும். அப்படியே எல்லா விஷயத்தையும் மறந்து பாருங்க எவ்வளவு தூரம் வருது இந்த கடலோடைய அலை. சில பேருக்கு இந்த கடல் அலையை பார்த்தா பயமா இருக்கும், சிலருக்கு பார்த்தா ஆசையா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். சில நேரத்துல அப்படிதான் லைஃப். சிலருக்கு சந்தோஷமா ஆசையா இருக்கிற விஷயம் சிலருக்கு பயத்தை கொண்டு வரும். அதனால நம்ம எதை குறித்தும் நம்ம வந்து கவலைப்படவே கூடாது. எனக்கு ஒரு விஷயத்த வந்து என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ற விஷயம்தான் இன்னொருத்தவங்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தேவையான விஷயமா இருக்கும். நம்ம இதுல யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியம், குறை சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதே இல்லை. ஹாய், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? யாருமே பதில் சொல்லவே இல்லையே, யாருமே பேசவே இல்லையே, அப்படியே அமைதியா இருக்கிறீங்களே, நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் காலையிலேயே ஃப்ரீ ஆயிட்டீங்களா? பாருங்க எவ்வளவு தூரம் வருது பாருங்க இந்த கடல். அதுக்கு என் காலை தொட்டுட்டு போறதுக்கு ஒரு ஆசை போல இருக்குது. நான் எவ்வளோ தூரத்துல வந்துட்டு இருக்கிறேன், அது கரெக்டா என் மேல வந்து தொட்டுட்டு போகுது. <laughs> இங்க பாருங்க, வருது பாருங்க. அப்பா சோத்திரம். இந்த கடல் அலை எங்க இருந்து எழும்பி வருது பாருங்க. அவ்வளோ தூரத்துல இருந்து வந்துருச்சு பாருங்க, வந்துருச்சு பாருங்க, வந்துருச்சு பாருங்க, வந்துருச்சு பாருங்க. ஓகே, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க, ஜெபிக்கிறீங்க, தொடர்ந்து ப்ரேயர்ல இருக்கிறீங்க? எனக்காக நிறைய பேர் ஃபோன் பண்ணீங்க, வாட்ஸ்அப் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் உங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம், ஊழியங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து நீங்க கொடுக்குற நல்ல சப்போர்ட்டுக்காக உண்மையாகவே மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கோங்க, ஊழியங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க.
ஆவியானவருடைய கிருபை தொடர்ந்து நம்மளை வந்து எத்தனை பேர் சொல்றீங்க, அவருடைய கிருபை தான் நம்மளை வந்து அப்படியே கரத்தை பிடிச்சு அடுத்த கட்டத்துக்கு நேரா கொண்டு போகுது. ஏன் அப்படின்னா அவருடைய கிருபை இல்லை அப்படின்னா நம்மளோட லைஃப் எப்படியோ, என் லைஃப் வந்து எப்படியோ போயிருந்திருக்கும் ஆண்டவருடைய கிருபை மாத்திரம் இல்லைன்னா. ஆனாலும் ஏன்னா நம்மளுடைய சூழ்நிலைகள் அப்படி, இத்தனை சூழ்நிலைகளையும் தாண்டி ஆண்டவர் இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறார், இவ்வளவு தூரம் நம்மளை நடத்தி இருக்கிறார். அதனால கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். ஓகே, கர்த்தர் நல்லவர். விசுவாசத்தோட இருங்க, ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருங்க. Praise Lord brother Vinod Paul, praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? நம்மளோட லைஃப்ல வந்து இரண்டு விதமான காரியங்களை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும். ஒன்று, நம்ம கூட இணைகிற நபர்கள் எல்லாம் பாசிட்டிவா பேசிட்டே இருப்பாங்க. பரவாயில்ல, பார்த்துக்கலாம், பயப்படாத, எதுவும் நடக்காது, அப்படியெல்லாம் ஒன்றும் கை மீறி போகாது, வாழ்க்கையில வந்து நீ கண்டிப்பா முன்னேறிடுவ, நீ சாதிச்சிருவ, இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்த்து நீ பயப்படாதப்பா. அப்படி ஒரு பக்கம் நம்ம வந்து ஒரு சத்தத்தை கேட்டுக்கிட்டே இருப்போம். ஒரு சில நபர்கள் வந்து பேசிட்டே இருப்பாங்க. அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, உன் லைஃபே முடிஞ்சிருச்சு, நீ அவ்வளவுதான், வாய்ப்பு இல்லைப்பா, நீ இனிமேலாம் உன்னாலெல்லாம் மீறி எழும்பியெல்லாம் வர முடியாது, நீ முடிஞ்சிருவ, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு, இனிமே நீ வாழ்ந்து என்ன செய்ய போற. ரெண்டு விதமான சத்தங்கள் நம்ம காதுல கேட்டுக்கிட்டே இருக்கும். இந்த அலைகளோட சத்தம் மாதிரி இந்த அலைகளுடைய சத்தம் வந்து ஓய்ந்து போகிறதே கிடையாது. இரவு பகலா அதோட சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருக்குது. பாருங்க, அது என்னைக்காவது இந்த அலை சரி ரொம்ப நாளா நம்ம அலை அடிச்சுக்கிட்டே இருக்கிறோம், அதனால நம்ம ஓய்ந்து போய் இப்போ கொஞ்ச நாள் பொறுமையா இருப்போம் அப்படின்னு இந்த அலைகளுடைய சத்தமோ இந்த அலைகளுடைய வேகமோ என்ன பண்றது இல்ல, குறைஞ்சு போறது கிடையாது, நின்று போறதும் கிடையாது. அது பாட்டுக்கு அது தன்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த கடல் மேல நிறைய விமர்சனங்களும் இருக்குதுல்ல. இந்த கடல் வந்து பார்க்கறதுக்கு எவ்வளவுதான் எல்லாரும் ஒரு பக்கம் சொல்லுவாங்க, என்ன அழகான கடல், என்ன ரசனையான ஒரு கடல், எவ்வளவு அழகா அலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு பக்கம் ஒரு பெரிய ஒரு துக்ககரமான சூழ்நிலைகள் வந்து அவங்களுடைய ஃபேமிலியில வந்து இந்த கடல் மூலமா நடந்துருந்துச்சுன்னா ஒரு பக்கம் கடலை வந்து என்ன பண்ணுவாங்க, சபிப்பாங்க.
இந்த கடலுக்கு வந்து தான் என் பிள்ளைய இழந்துட்டேன், என் குடும்பத்தை இழந்துட்டேன், இந்த கடலால தான் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சபிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனா என்ன வந்து உயர்த்தி பேசுற சூழ்நிலை வந்தாலும், நெகட்டிவா பேசுற சூழ்நிலை வந்தாலும், கடல் அலை ஓய்ந்து போவதே கிடையாது. அது தன்னுடைய வேலையை பார்த்து கொண்டே தான் இருக்குது. அது யாரை குறித்தும் கவலைப்படுறதில்ல, யாருடைய விமர்சனங்களையும் அது பெருசா எடுத்துக்கிறது கிடையாது. அது பாட்டுக்கு அதோடைய வேலையை பார்த்து கொண்டே தான் இருக்குது. நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இரண்டு விதமான நபர்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஒரு நாள் அல்ல, வாழ்நாள் முழுவதும் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆமாவா? வாழ்நாள் ஃபுல்லா இரண்டு விதமான நபர்களை நாம் சந்திக்க வேண்டியதா இருக்கும். ஆனா மூன்றாவதா ஒருவர் இருக்கிறார். அவர்தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, பிதாவாகிய தேவன், குமாரனாகிய கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர். அவர் இந்த இரண்டு நபர்களுக்கு மத்தியில கிடையாது, இந்த இரண்டு நபர்களுக்கு மேலாக அவரை கொண்டு வந்து நம்ம நிறுத்தும் போது, நான் சொல்றேன், உங்களை எதிர்க்கிறவர்களாக இருந்தாலும் சரி, உங்களை அரவணைக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இவர்களை காட்டிலும் மேலான ஒருவர், நம்மை வாழ வைக்கிறவர், நம்மளை பெருக பண்ணுகிறவர், நம்மளை உயர்த்துகிறவர், நம்முடைய எல்லா காரியங்களையும் மிக நேர்த்தியாய் நடத்துகிறவர். ஸோ நீங்க விமர்சனங்களை முன்னாடி வச்சு ஓட வேண்டிய இடத்துல நீங்க இல்லை. எப்படி இருக்கிறீங்க? கரூர், கரூர் பிரதர், கரூர். இப்போ நான் மகாபலிபுரத்தில் இருக்கிறேன், மகாபலிபுரத்தில் இருக்கிறேன். ஸோ யார் எந்த பிரச்சனை எந்த காரியத்தையும் மைண்டில் கொண்டு வராதீங்க. நான் எப்பவுமே சொல்லுவேன், உங்களை டிஸ்டர்ப் பண்ற எந்த விஷயத்தையும் மனதளவில் கொண்டு வராதீங்க. அப்படி கொண்டு வர்றதுனால நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. கர்த்தரை கடவுள் ஒருத்தர் மாத்திரம்தான் நமக்கு எல்லாமே. அவர் தான் நமக்கு எப்பவும் நம்ம கூட எப்பவுமே இருப்பார். அவரோடு கூட பயணிக்கிறதுக்கு பழகுங்க. அவருடைய கரத்தை பிடிச்சி நடக்கிறதுக்கு பழகுங்க.
அவர் நம்மளை கைவிடவே மாட்டார். எந்த சூழ்நிலையிலையும் அவர் நம்மை விட்டு விலகவே மாட்டார். எந்த சூழ்நிலையிலையும் நம்மளுடைய குறைகளை சுட்டி காட்ட மாட்டார். எந்த சூழ்நிலையிலையும் நம்மளை பலவீனன் என்று தள்ளிவிட மாட்டார். எந்த சூழ்நிலையிலையும் நீ ஞானம் இல்லாதவன் அப்படின்னு சொல்லி குறை சொல்ல மாட்டார். எந்த சூழ்நிலையும் உங்க பலவீனத்தை சுட்டி காட்டி உங்களை கீழே தள்ளாத ஒருவர் அவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கவலைப்படாதீங்க இந்த காலை நேரத்துல. ஸோ இரண்டு விதமான மனிதர்களை குறித்து உங்களை போற்றிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அவங்க பக்கம் சாய வேண்டிய அவசியமும் இல்லை. உங்களை நெகட்டிவா தள்ளுறாங்க, நெகட்டிவா பேசுறாங்கிறதுனால அவங்கள உதாசீனப்படுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த ரெண்டு பகுதியும் நம்மளை ஷைன் பண்ணி நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு காரியம். ஸோ பயப்படாதீங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Latha sister, praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஸோ கொஞ்ச நேரம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, லைவ் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சா. ஸோ இன்னைக்கு வந்து லைவ் வரலாம் அப்படின்னு ஒரு யோசனை. மாம்ஸ், யார் அந்த மாம்ஸ்? ராஜ், யாரு தெரியலையே. Thank you Jesus. எப்படி இருக்கு இந்த பிளேஸ்? கர்த்தர் கிருபை. நல்லவரே. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாஸ்டர் உங்க ஐயா, பிரைஸ் லார்ட் சொல்லுங்க ஐயா.
Praise Lord.
Live போயிட்டு இருக்குங்க. கர்த்தர் நல்லவர். சொல்லுங்க ஐயா. என்ன லைவ்? என்னோட லைவ் தான், போட்டோ எடுக்கிறாரு. வேக வேகமா ஓடி வந்தாங்க ஐயா. ஓகே, லைவ் முடிச்சிடலாமா? எடுக்கிறீங்களா போட்டோ? நல்லா இருக்கு.
இப்படி கிளியரா இருக்குமா? இருக்காது.
ஸ்னாப்ல எடுக்கவா?
ஆ, எடுத்துட்டு எனக்கு அனுப்பி விடுங்க.
சூப்பர். செம்ம.
Okay, super. Okay, எல்லாருக்கும் பாய். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரி, கொஞ்ச நேரம் லைவ் வரலாம்னு நினைச்சேன். இந்த கடலை பார்த்துட்டு உங்களுக்கு அனுப்பி விடலாம்னு சொல்லி. ஓகே, ரொம்ப சந்தோஷம். பார்க்கலாம். நம்ம எப்பவும் போல வெள்ளிக்கிழமையிலேருந்து நம்ம மார்னிங் ப்ரேயர் இருக்கும். எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you.